தளபதி விஜய் நடிச்சிருக்க தி கோட் படத்தினுடைய 4th சிங்கிளான மட்ட மட்ட ராஜமட்ட அப்படின்ற சிங்கிள் இப்ப ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸுக்கு மத்தியில நல்ல ஒரு ஈர்ப்பை கவனிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யுவன் சங்கர் ராஜாவோட பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சரி, இந்த ஒரு சிங்கிள் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் குத்தாட்டம் போடுற மாதிரியான பாட்டு தான் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஓரளவுக்கு இல்லைங்க, வேற லெவல் மாஸ்ல தான் இருக்கு இந்த ஒரு பாட்டு. செண்பகராஜ், வேலு, சாம், நாராயணன், ரவிசங்கர், யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு பல பேர் பாடியிருக்காங்க. இந்த லிரிக்ஸ் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா விவேக் தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. 3.29 செகண்ட்ஸ் ஓடுற இந்த ஒரு பாட்டுல ரொம்பவே அழகான வரி வந்துட்டு போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஸ்டார்டிங்ல மட்ட மட்ட ராஜமட்ட எங்க வந்து யாருக்கிட்ட அப்படின்ற லிரிக்ஸ் எல்லாமே ரொம்பவே நம்மள கவனிக்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இசையாலேயே இந்த ஒரு பாட்டு நிரம்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆக்டர் விஜயோட 68வது படம் தான் தி கோட். இந்த ஒரு படத்தை வெங்கட் பிரபு தான் டைரக்ட் பண்றாரு. பிரபுதேவா, பிரசாந்த், லைலா, ஸ்னேகா, மோகன், ஜெயராம், வைபவ், பிரேம்ஜி, மீனாட்சி சௌத்ரி அப்படின்னு பல பேரும் இந்த ஒரு படத்துல ஆக்ட் பண்ணிருக்காங்க. ஏஜிஎஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. செப்டம்பர் 5 அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ரீசெண்டா வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்குச்சு. இப்போ இந்த 4th single தான் எல்லாருமே திரும்ப திரும்ப ரிப்பீட் மோட்ல கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த ஒரு பாட்டை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.